சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 5ஆம் ஆண்டு தொடக்க நாள் 214 புதிய பேருந்துகளின் சேவையை தொடக்கி வைத்த முதலமைச்சர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய நடுத்தர மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கு இன்றியமையாத பொது போக்குவரத்து சேவைகளை தமிழ்நாடு அரசு 8 போக்குவரத்து கழகங்களின் வாயிலாக குறைந்த கட்டணத்தில் அரசு வழங்கி வருவதோடு அனைத்து கிராம பகுதிகளுக்கும் பேருந்து பயண வசதியை ஏற்படுத்தி மாநிலம் முழுவதும் தடையற்ற போக்குவரத்து சேவையை அளித்து வருகிறது. பொதுமக்களின் தேவைக்கேற்ப புதிய பேருந்து வழித்தடங்களை தொடங்கி வைத்தல், புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்தல், பழைய பேருந்துகளை புதுப்பித்தல், பேருந்து பணிமனைகளை மேம்படுத்துதல், பணிச்சுமையை குறைக்கும் விதமாக நவீன இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தல், பணியாளர்களுக்கான ஓய்வு அறைகளை மேம்படுத்தல் போன்ற பல்வேறு திட்டங்களை சீரிய முறையில் செயல்படுத்தி வருகிறது. இந்த சேவைகளால் மகளிர், மாணவ மாணவியர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உதவியாளர்கள், திருநங்கைகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள், மொழிப்போர் தியாகிகள், மூத்த குடிமக்கள் மற்றும் குறிப்பிட்ட இதர பிரிவினருக்கு கட்டணமில்லா பயணச் சலுகை வழங்கப்படுகிறது. மேலும் சாதாரண நகர கட்டண பேருந்துகளில் மகளிர் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்வதற்காக தொடங்கப்பட்ட மகளிர் விடியல் பயணம் திட்டம் மூலம் 684 கோடி பயண நடைகள் மேற்கொள்ளப்பட்டன. tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் பயணிக்கும் பயணிகளின் வசதிக்காக 3727 புதிய பேருந்துகளும் 1500 பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டும் பயன்பாட்டில் உள்ளன. இதன் தொடர்ச்சியாக இன்று, அதாவது 7/5/2025 சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 27 புதிய அதிநவீன சொகுசு பேருந்துகளையும், விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 114 புதிய பேருந்துகளும், சேலம் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 10 புதிய பேருந்துகளும், கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 31 புதிய பேருந்துகளும், மதுரை அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 14 புதிய பேருந்துகளும், திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 18 புதிய பேருந்துகளும் என மொத்தம் 214 புதிய பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்கள். இந்த 214 புதிய பேருந்துகளில் மகளிரின் சிறப்பான வரவேற்பினை பெற்ற மகளிர் விடியல் பயண திட்டத்திற்காக 70 நகர பேருந்துகளும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பேருந்துகளின் சேவைகளை தொடங்கி வைத்த முதலமைச்சர் அவர்கள் பேருந்தில் ஏறி பேருந்தினை பார்வையிட்ட பிறகு விடியல் பயண திட்டத்தின் மூலம் பயன்பெறும் பெண்களுக்காக முறையாக பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளை நிறுத்தி அவர்களை ஏற்றிச் செல்ல வேண்டும் என்று நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்களிடம் அறிவுறுத்தினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.